வணக்கம். மனிதர்களுக்கு உன்னதமான பண்பு எது தெரியுமா? பொறுமை தான். மனுஷாளுக்கு பொறுமை இருந்ததுன்னா அவள் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். மனிதன் வாழ்க்கையில் ஏற்படும் சவால்களையும் சோதனைகளையும், வாழ்க்கையில் வந்து ஏற்படுற சவால்கள், சோதனைகள், தோல்விகள், தாமதங்கள் ஆகிய அனைத்தையும் சமாளிக்க உதவும் ஒரு உன்னத பண்பு வந்து பொறுமை தான். சாதாரணமான நெ- நெறி அல்ல. உலகின் மிக மிகப்பெரிய உலகில் வந்து மிகப்பெரிய நபர்களோட வாழ்க்கையில் பொறுமை தான் முக்கிய பங்கு பங்கு வகிச்சிருக்கு. அறிவியலிலும் சரி, பண்பாட்டிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, பொறுமையின் பங்கு பல மடங்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. மன உறுதியும் நம்பிக்கையும் வேணும். பொறுமை உள்ளவர்களுக்கு மன உறுதி அதிகமாக இருக்கும். குறுகிய கால தோல்விகள் அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். பொறுமையான மனிதர்கள் எதிர்கால நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். பொறுமையாக இருந்தானா எதிர்கால நம்பிக்கையோடு செயல்படுவானாம். நல்லவர்களோட தொடர்பு அடிப்படை. உறவுகளில் சிறு சிறு முரண்பாடுகள் ஏற்படுவது இயல்பே. ஆனால் அதிலும் பொறுமையுடன் பேசுபவர் மட்டும் மட்டுமே உறவை நிலைநிறுத்துவர். குடும்ப நண்பர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் போன்ற எல்லா உறவுகளிலும் இது தேவைப்படுகிறது. செயல்திறனை உயர் உயர்விற்கு உதவி செய்கிறது. செயல்திறனை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப வந்து பொறுமை வந்து உதவுறது. இலக்கியங்களிலும் பொறுமையை புகழ்வது எப்படி நிறைய வள்ளுவர் சொல்லியிருக்கார். அறந்தொன்றில்லாபவர்னு ஒரு குறளில் அருமையாக சொல்லியிருக்கார். அறநெறியில் உயர்ந்தது பொறுமை என்கிறார் திருவள்ளுவர் அப்படின்னு ஒரு குறள்லையும் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுவதே தீர்க்கமாக சொல்வது பொறுமையை பற்றி தான் சொல்லியிருக்கார். இஸ்லாமியர்கள் கூட சபர் எனப்படும் பொறுமை இஸ்லாமியத்தில் ஒரு உயர்ந்த பண்பாக கருதப்படுகிறது. அல்லாஹ் பொறுமையை காக்கும் நபர்களுடன் இருப்பார் என்றும் கூறப்படுகிறது. விஞ்ஞானமும் பொறுமையும் வலியு விஞ்ஞானம் கூட பொறுமையை தான் வலியுறுத்துறது. சார்லின் டார்வின் வந்து இயற்கை தேர்வை இயற்கை தேர்வை சொன்ன இவர் ஆய்வுகளுக்காக இருபது ஆண்டுகளுக்கு மேல் பொறுமையுடன் முயற்சி செய்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு மின்விளக்கை உருவாக்க ஆயிரம் முறைகள் முறைகள் தோல்வியடைந்தாலும் பொறுமையுடனே முயற்சித்தார். நிலாவுக்கு சென்ற விஞ்ஞானிகள் கூட அவர்களது பயிற்சி, ஆய்வு, பயணம் எல்லாம் பொறுமையோடு திட்டமிட்டே நடந்தவை. நம் தினசரி வாழ்க்கைக்கு பொறுமையின் பங்கு மிகவும் அவசியம். வாகன போக்குவரத்தில் அவசரப்படாமல் பொறுமையுடன் செயல்படுபவர்கள் தான் விபத்தை தவிர்க்கிறார்கள். பேருந்து, ரயில் நிலையங்களில் பொறுமையுடன் வரிசையில் நின்று ஒழுக்கம் கடைபிடிப்பவர்கள் ஒரு சமூக ஒற்றுமையை உருவாக்குகிறார்கள். ஆசிரியர்கள், மாணவர்கள், வள மாணவர்களின் வளர்ச்சியை பொறுமையுடன் காத்திருக்கிறார்கள். மாணவர்களுடைய வளர்ச்சி நல்லா வளரணும்னு ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்து பொறுமையோடு காத்திருக்கிறார்கள். மருத்துவர்கள் நோயாளிகளின் நலன் பெற பொறுமையாக நோயை கவனித்து சிகிச்சை அளிக்கிறார்கள். பொறுமை இல்லா இல்லாததின் விளைவு கோபத்தில் செயல்பட முடிவுகள் நெருக்கடியான சூழ்நிலைகளை உருவாக்குகிறது. உறவுகள் பிளவு ஏற்படும், உறவுகளில் பிளவு ஏற்படும். வாழ்க்கையில் தவறான வழிகளை தேர்ந்தெடுக்கப்படும். மன அழுத்தத்தை அதிகரிக்கும். சிந்தனை திறன் குறையும். பொறுமை என்பது வெறும் அமைதி அல்ல, அது செயல்திறன், உறவுகள், ஆன்மீகம், அறிவு அனைத்தையும் உயர்த்தும் உன்னத சக்தி. நம்முடைய வாழ்க்கையில் சிறப்பான நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வடிவமைக்க நாம் இந்த பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பொறுமை உள்ள இடத்தில்தான் அமைதி உறையும். அமைதி உள்ள இடத்தில்தான் சிந்தனை விளையும், சிந்தனை உருவாகும் என்பது வாழ்க்கையின் உண்மை. எனவே பொறுமையை வாழ்வில் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். இந்நாள் வந்து நமக்கு இனிய நாளாக அமையட்டும். பொறுமையே வாழ்க்கையில் பொறுத்தால் பூமி ஆழ்வார்னு சொல்லியிருக்கு. பூமி தேவி எவ்வளோ வெயிட்டு போட்டு எவ்வளோ ட்ரில் போட்டு நோண்டினாலும் எவ்வளோ பொறுமையாக இருக்கா. உதாரணத்துக்கு பூமாதேவி தான் உதாரணத்துக்கு சொல்லுவாள். அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். நான் பெரிய தத்துவத்தை கற்கிறேன்னு சொல்லாதீங்க. தெரிஞ்ச ஒன்றை நான் எனக்கு தெரிஞ்ச உரைநடைகளை நான் உங்களுக்கு வாசித்து சொன்னேன், அவ்வளோதான். எல்லாரும் பொறுமையோடு இருந்து எல்லா காரியங்களையும் வெற்றி பெறணும்னு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ராமசாமி வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற இறையருளையும் பெற பொறுமையோடு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam campus Kovai. Thank you.